தூத்துக்குடியில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு தின விழா. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கி பெற இணைப்புகளை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆட்சியர் இளம் பகவத், ஆணையர் மதுபாலன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் சுய உதவிக்குழு தினத்தை முன்னிட்டு மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்புகள் வழங்கும் விழாவினை காணொலி காட்சி வாயிலாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் உள்ள மாநகராட்சி அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு 945 மகளிர் குழுக்களுக்கு சுமார் 82 கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழகத்தில் பெண் சமுதாயம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற வகையில் பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறார் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின். அந்த வகையில் தான் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இதேபோல் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தான் மகளிர் குழுக்கள் கடன் பெறுவதன் மூலம் அவர்கள் செய்யக்கூடிய தொழில் வளர்ச்சி பெறும். இதனால் பெண்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இதன் காரணமாகத்தான் பெண்களுக்கு இளைஞர்கள் அனைவரும் தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்ற வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், துணை மேயர் ஜெனிட்டா, மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதி தர்ம சக்திவேல், திமுக பகுதி செயலாளர் ராமகிருஷ்ணன், மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், மகளிர் அணி கவிதா தேவி, மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், திமுக வட்டச் செயலாளர் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜெயசிலி, பவானி, சரண்யா, மெடிட்டா டேனியல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இணைப்பு. குறிஞ்சி மகளிர் சுய உதவிக்குழு லிங்கம்பட்டி, அந்தோணியார் மகளிர் சுய உதவிக்குழு, ஸ்ரீ சந்திரமாரி மகளிர் சுய உதவிக்குழு ஐயனார்புத்து ரூபாய் 20 லட்சத்துக்கான வங்கி கடன் இணைப்பு. தேன்மதி மகளிர் சுய உதவிக்குழு லிங்கம்பட்டி ரூபாய் 10 லட்சத்துக்கான வங்கி கடன் இணைப்பு. குறிஞ்சி மகளிர் சுய உதவிக்குழு லிங்கம்பட்டி ரூபாய் 10 லட்சத்துக்கான கடன். சாத்தான்குளம் ரூபாய் 10 லட்சத்து 13 லட்சத்துக்கான வங்கி கடன் இணைப்பு. வசந்தம் மகளிர் சுய உதவிக்குழு ரூபாய் 26 லட்சத்துக்கான வங்கி கடன் இணைப்பு. மேகா தென்றல் மகளிர் சுய உதவிக்குழு தூத்துக்குடி ரூபாய் 20 லட்சத்துக்கான.
திட்டங்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். அது விடியல் பயணமாக இருக்கட்டும், புதுமைப்பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லை காலை உணவு திட்டம்னாலும் இந்த மகளிர் குழுவினர் தான் பயனடைந்து வருகிறார்கள். இவ்வாறு எங்கள் நம்முடைய பல்வேறு ஒரு பெண்ணை நம்ம சொல்லும்போது கேட்டிருந்தோம், எங்கள் குழு 13 லட்ச ரூபா கடன் வாங்குச்சுன்னு சொன்னார். அது மூலம் நாங்கள் இன்றைக்கி ஆளுக்கு 35,000 எங்களுக்கு வருமானம் வருதுன்னு சொன்னாங்க. ஆகவே நீங்களும் வாங்குகிற கடனை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். பெண்களும் அந்த தொழில் ஒரு பொருள் உற்பத்தி செய்யணும், அந்த உற்பத்தி மூலம் ஒரு வியாபாரம் எல்லாம் நடக்கும்போது நம்முடைய பொருளாதார வளர்ச்சின்றது ஏற்படும் என்ற நோக்கத்தோடு தான் முதலமைச்சர் அவர்கள் அத்துணை பேரையும், அது இளைஞனாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நம்ம தொழில் முனைவோர் ஆக்கணும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே நீங்கள் பெண்கள் அத்துணை பேரும் இன்னும் நீங்கள் கடன் வாங்காதவங்களையும் அவர்களையும் அது தயாராக ரேட்டிங்லாம் பண்ணுறதுக்கு ரெக்கார்ட்லாம் தயார் பண்ணி நீங்கள் கடன் பெற்றுக்கொள்ளலாம். இதுபோல் புதிய குழுக்கள் உருவாக்குவதற்கும் இப்பொழுது நமக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதனால் யாராவது நான் குழுவில் சேரவே இல்லைன்னா புதிய குழுக்களும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதுபோல் வாழ்வாதார இயக்கத்தில் நம்முடைய தனிநபர் கடன் கூட இருக்குது. ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் குறைஞ்ச வட்டியில் 6% வட்டியில் 40,000, எந்த ஒரு அடமானம் எதுவும் கொடுக்காம நம்ம 40,000 வாங்கிட்டு கடன் அப்புறம் அடைச்சிக்கலாம், அப்புறம் திருப்பி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டமும் இருக்குது. தனிநபர் கடனும் இருக்குது. ஆகவே என்னன்னாலும் கடன் அதற்கேற்றாற்போல் நம்ம செலவு பண்ணணும். கடன் திருப்பி செலுத்தப்பட வேண்டியது என்பதை நீங்கள் மனதில் நிறுத்தி கொண்டு நல்ல முறையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் உங்களுக்கு ஏற்பாடு செய்துள்ள இந்த கடன் தொகை பெற்று பயனடையுங்கள். தொழில் செய்யுங்க, உற்பத்தியை பெருக்குங்கள், உங்களுடைய வாழ்வாதாரத்தை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.